தெரியுமா உனக்கு வாடை?
ஒரே உழுக்கல் வாடை, மண்ணெண்ண வாடை வந்தது.
சீவால என்ன வச்சு பதம் பார்த்து வச்சிருக்காரு தெரியல சீவாலிய.
பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு.
என்ன அறிவிப்பு?
ஒரு சாவி ஒன்று கீழே கிடந்து எடுக்கப்பட்டது.
ஆமா,
அந்த சாவி வில் மேடையில் இருக்குகிறது.
எங்கிட்ட இருக்கு.
உங்களுடைய சாவி யார் சாவியாக இருந்தாலும் சாவியாக அடையாளம் சொல்லி வாங்கி செல்லும்படி உங்களை விழா கமிட்டியாளர்கள் எங்களிடத்தில் எடுத்துக்கொண்டு வந்து தந்திருக்காங்க.
சின்ன சாவிதான்.
ஏன்னு அதாவது அடையாளம் தான் சொல்ல சொல்லியிருக்கு.
ஆ
பூட்டு சாவி,
அது உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு உனக்கு தெரியுமாண்ணே?
பூட்டு சாவி,
பூட்டு சாவி. ஆக அறுசுவை உணவு ஆண்டவன் படைத்தார்.
ஆமா. ஏ ஆமா.
உப்பு, உரப்பு, புளிப்பு, இனிப்பு, கசப்பு, தோற்பு என்னும் அறுசுவை உணவு.
ஆமா. எனக்கு யார் தெரியுமா பாடி அளக்குறா?
யாரு யாரு?
எங்க மாமா.
உங்க மாமாவா?
ஆமா.
அவர் எப்படி படி இழக்கிறாரு?
அடே அப்பா,
வீட்டு சாவி கொடுங்க.
அது என்ன சாவி?
யார் சாவிதா?
சின்ன சாவியா பெரிய சாவியா?
அங்க
இந்த சாவி இல்லை,
நீ
இல்லை.
பெரிய சாவியா காக்காவும் ஆகும். அந்த சாவி எங்கிட்ட இல்லை ஐயா.
வீட்டு சாவி
அரும் சுவையோடு, அரும் சுவை என்றால் 6 சுவை உண்டு.
ஆமா, ஆ உண்டு.
அதான் என்னவெல்லாம் சொன்னீங்க?
உப்பு, உரப்பு ஒன்று, இனிப்பு ஒன்று, கசப்பு ஒன்று, தோற்பு ஒன்று.
உப்பு 1, 2, 3, 4, 5.
வேற
என்ன அரும் சுவைனா 6 உணவு உண்டுல்ல?
இருக்கு இருக்கு. புளிப்பு, புளிப்பு ரொம்ப புளிப்பு.
அதனால அரும் சுவையோடு ஆண்டவன் சிவபெருமான் நாமக்கெல்லாம் படியளக்குகிறார்.
ஆமா, சரி, ஆமா,
அப்படியாகவே ஆண்டவன் சிவபெருமான் படியளந்து ஆதி கைலாச வாரபோதே கைலாச வாசல்லே கடற்கன்னியாகப்பட்ட பார்வதிதேவி வரவேற்பை கொடுத்து பாத பூஜை பணிவிடைகளை நடத்தி, பரமேஸ்வரா, நாமல் இருவீர்களும் நீங்க படியளந்து 8 நாள் ஆச்சே, அப்ப இருவீர்களும் நாம ஒரு நல்ல விளையாட்டு விளையாடலாமே, நம்ம வயதுக்கு தகுந்த விளையாட்டு விளையாடலாம்னா, ஓ மச்சான் நல்ல விளையாட்டு ஒரு விளையாட்டு சொல்லும் பார்க்கலாம்.
ஆமா, ஆமா. முடித்து முடித்து இறைவா. சரி, ஆமா. என்ன விளையாட்டு விளையாடலாம்?
மேலே இருந்தா, ஓ முதல்ல கீழே இருந்தாமியா மேலே போகணும்.
மேல இருந்து போகக்கூடாது,
இல்லை நீர் ஒரு விளையாட்டு சொல்லு. விளையாட்டு என்ன விளையாட்டு முடியும்?
எல்லா
அதெல்லாம் முடியாது. நீர் நல்ல ஒரு விளையாட்டை சொல்லும் பார்க்கலாம். கூறுகெட்ட மச்சான், வயசுக்கு தகுந்த விளையாட்டு நல்ல விளையாட்டுன்னா நீ ஒரு சொல்லு, ஒரு விளையாட்டு
வயசாயிட்டு.
சொல்லட்டுமா?
சொல்லு.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க,
இந்த வயசுக்கு வந்தா பிள்ளைங்க வீட்டில் விளையாடுவாங்கல்ல.
வயசுக்கு வந்தால் என்ன விளையாட்டு விளையாடுவாங்க?
என்ன விளையாட்டு விளையாடுங்க?
எனக்கு தெரியலையே.
என்ன தண்ணியை குடிச்ச தொண்டை நல்லா தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா அப்படித்தான் கட்டும்.
அதான் குழி குழியா இருக்குமே.
ஓ பல்லாங்குழி விளையாட்டு.
ஆ.
அந்த விளையாட்டை நீ வீட்டில் போய் விளையாடு.
அந்த விளையாட்டுலாம் பழசா போச்சு.
நீ ஒரு விளையாட்டு சொல்லுன்னு பார்க்கலாம்.
நான் விளையாட்டு சொல்லட்டுமா? கிச்சு கிச்சு தாம்பளம் விளையாடுமா?
ஐயய்யா, அதெல்லாம் சின்னஞ்சிறு பிள்ளைகள் விளையாடுற விளையாட்டு.
கிச்சு கிச்சு தாம்பளம்.
ஓ உடுக்காரண்ண, நீங்கள் ஒரு விளையாட்டை சொல்லுங்க.
விளையாடுமா? காலை பிடிச்சி.
ஐயா சட்டை சட்டாகுமா?
காலை பிடிச்சி விளையாடலாம்ல.
நீ நல்லா விளையாடுவ. கபடி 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 ஆடிப்பாரு லேடி, கபடி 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 ஆடிப்பாரு லேடி. அதுக்குத்தான் நீ சரிப்பட்டு வராது. நீ எல்லாம் அந்த கபடி விளையாட்டை என்ன பழம்?
ஆ ஆ
அங்க பெங்களூர்ல
பெங்களூர்ல.
இங்க
என்ன பழம் தெரியுமா? கமல் ஆரஞ்சு.
ஓ, அதான் ரொம்ப புளிச்சு போச்சு.
அதனால அதைத்தான் பிடிச்சி ஆட முடியும்.
ஆ
அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
கொட்டை இருக்கும்.
சே, அது பழம் சூப்பராக இருக்கும் முடியும் சாப்பிட.
ஆ
நைஸா இருக்கும்பா.
புளிங்க வர வர இப்போ.
கமல் ஆரஞ்சுன்னா எவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
ஆஹா,
மற்ற ஆரஞ்சை ஜூஸ் தான் போட்டு சாப்பிட்லாம். கமல் ஆரஞ்சு உரித்து சாப்பிட்லாம்.
ஆமாம் தான்.
நல்லா வெயிலுக்கு, ஹெல்த்துக்கு, இதயத்துக்கு அதெல்லாம் நல்லது தெரியுமா?
ஆ ஆ ரொம்ப டேஸ்டாக இருக்குண்ணே. ஆ சரி. ம்,
அதாவது நம்ம ஆரஞ்சு பழத்தை தான் பேசுவோம், நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இப்போ வெம்பிருச்சு கொஞ்சம்.
ஏய், என்ன சொல்லிகிட்டு இருக்க?
கொஞ்சம் பழம் வெம்பிருச்சுண்ணே.
அது இப்போ இந்த பழ சீசன் இது கிடையாதுல, அதனால அப்படித்தான் இருக்கும். ஓ அண்ணாச்சி, நல்ல விளையாட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
பாலை பிடிக்கலாம்ல.
ஆத்தாடி, நாம் ரெண்டு அதாவது வயசான விளையாட்டு விளையாடணும். அப்போ கிரிக்கெட்டு சொல்லுதியல, இதெல்லாம் கிரிக்கெட்டெல்லாம் ஆம்பளை பசங்க விளையாடுற விளையாட்டு, அது நமக்கு சரிப்பட்டு வராது.
இவன் பெண்கள் விளையாடுறாங்கல்ல. ஆ அது பாலை பிடிச்சி விளையாண்டுருக்காரு.
ஓ மச்சான், நான் கீழே இருந்தே மேலே போனால் மேலே இருந்தே கீழே வாங்காரு. ம்,
நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விளையாட்டு விளையாடலாம்?
கொச்சி குச்சி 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 விளையாடுமா? பருப்பு கடைஞ்சி கையை விரிச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு இந்த போது இந்த போது இந்த இருக்கு இந்த இருக்கிற
நண்டு உருது, நண்டு உருது, நரி உருது.
என்ன போது
நண்டு ஊரு நரி ஊரு இந்த இருக்கிற பருப்பு கடைஞ்சி எப்ப மாடு
நண்டு ஊறுது நரி ஊறுது, நல்ல விளையாட்டு.
கிச்சு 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 கிச்சு.
எப்ப நல்லா இருக்கு.
வயசுக்கு தகுந்த விளையாட்டு.
அப்ப விளையாட பாத்தியலா?
அப்படி வயசுக்கு தகுந்த விளையாட்டுனா என்ன விளையாட்டு தெரியுமா?
என்ன விளையாட்டு?
நாமல் இருவேர்களுமாக அமர்ந்து கொண்டே நம்ம சுவாமி அங்கு தான் பரத்தே,
ஆமா,
நான் வரத்தே
என்ன சுவாமி அங்கு தான் பரத்தே, ஏ சொக்க ஆட்டம் ஆட வேணும்.
நான் வரத்தே வேணும்
ஏ அப்பா மவனை பார்த்தோன்னே அண்ணாவிக்கு வெக்கமாக இருக்கு உனக்கு.
அப்பன் மகன் மாதிரியா இருக்காங்க.
தாப்பம்மா மாதிரியா இருக்காங்க.
இல்லை, கிடையாது கிடையாது. இது சோசியல்ஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
நான் போறேன், நான் போறேன்பா.
சுவாமி எங்கு தான் பரத்தே, நம்ம சொக்காட்டங்கள் ஆட வேணும்.
வரதே வேணும்.
சுவாமிய பரத்தணும், சொக்காட்டம் ஆடணும்னு சொன்னா
ஆமா,
ஆமா
நாம் சொக்காட்டம் ஆடும்போது யார் பக்கம் வெற்றி யார் பக்கம் தோல்வி என்று சொல்வதற்கு ஒரு நடுவர் வேணும் அல்லவா?
ஆமா. நடுவர் வேணும்னா திண்டுக்கல் லியோனி அண்ணாச்சி தான் கூட்டு வரணும்.
அவரெல்லாம் சரிப்பட்டு வராது,
இல்லை சாலமன் பாப்பையா ஐயாவை தான் கூட்டு வரணும்.
அதெல்லாம் வேண்டாம். அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்.
சரி,
இது வந்து ஆதி கைலாச வாசல்லே, அவங்கெல்லாம் பூலோகத்தில் நடுவராக இருக்கக்கூடியவர்கள்.
வாசல்ல. சரி, வாசல்ல.
இது கைலாச வாசல்லே சோவி பரத்தி சொக்காட்டாடணும்னா நடுவராக இருக்க வேணுமே. ஆனா நாமளுக்கு தீர்ப்பு சொல்ல வேணுமே.
ஆனால்
ஆனா நம்ம அண்ணன் மட்டும்தானே நாமளுக்கு சொல்லுவாரு
கண்ணை மட்டும்தான் நமக்கு சொல்லுவார்
அப்படின்னு மனமதில் என்ன அவ சத்தி உமா பார்வதியா
வைத்துக்கொண்டு
பர்வதியா
ஏ அண்ணா கண்ணா கோபாலா அண்ணா பார்கடலில் பள்ளி கொண்ட ஏ பச்சமாரே ரகுராமா அண்ணாலே கடலில் சயனம் செய்யோ ஏ அச்சுதனே நாராயணா அண்ணா திருப்பாற்கடலில் சயனம் செய்யும் ஏ திருமாலே நாராயணா ஒன்ற நாம பிறக்கலையோ ஒரு கலசத்தில அருந்தலையோ கூட நானும் பிறக்கலையோ அண்ணா கூட்டு பாலு உண்ணலையோ பார்வதியாளைக்கும் சத்தம் அண்ணா பச்சை மாலே
கோபாலா பள்ளி கொண்ட ராமோ சயனம் செய்ய சயனம் செய்த கலையோ அருந்தலையோ பற்காலையோ உன்னாலையோ சத்தம் கேட்கலையோ
அண்ணா கண்ணா
ஈஸ்வரியாள்
அழைக்கும் சத்தம்
ஏ என் பெருமாள்
கேட்கலையோ
கோமதியாளைக்கும் கோபால
அழைக்கும் சத்தம் கேட்கலையோ அழைத்த போது
ஆதிசக்தி அழைத்த போது அச்சுதன் தன் கோபாலன் நாமதங்க அழைக்கிறாள என்று பச்சைக்காலே கருடன் என்ன பச்சைக்காலே கருடன் எங்க பரந்தாமன் வாரார்
கோபால அழைக்குதாலே கருடநேரி கருடநேரி வாராரே.
பச்சைக்கால் கருடனே அரியே, பச்சைக்கால் கருடனே அரியே,
பச்சை காலே.
எங்க பரந்தாமன் போத் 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 போத்.
பரந்தாமன் வாரார். ஏ
என் பெருமான் கோபாலக்கண்ணன்
ஆமா.
கண்ணன்
திருப்பாற்கடல் கொந்தளித்து பொங்க வேணுமே ஆனா நாம் தங்கைக்கு ஏதோ ஒரு ஆபத்து நம்மளை மனமுருகி அழைச்சாத்தானே இந்த கடல் இப்படி திருப்பாற்கடல் கொந்தளித்து பொங்கும்.
ஆனால் அழைக்கிறாள். பார்வதி அழுத கண்ணீர் பார்க்கடலே பொங்குறது
அதனாலே நாம அண்ணன் நாமளே நாம தங்கச்சி நாமளே அழைக்கிறாள் என்று மனமதில் எண்ணிக்கொண்டு அச்சுதன் கண்ணன் ஓடோடி வருகிறார்.
எண்ணிக்கொண்டு சரி
பச்சைக்கால் கருடன் ஏறி வட்டமிட்டே ஆடி வருகிறார்.
ஆடி வருகிறார்.
அவர் ஆடி வருகிற பொழுது பார்வதி அண்ணனை அழைத்த காரணம் என்ன எனக்கரிய சொல்ல வேணும் என்று அச்சுதன் கண்ணன் கேட்க, ஏய் பார்வதி என்னை ஏமா அழைச்ச, என்ன காரணம் எனக்கரிய சொல்ல வேணும் என்று சொல்ல, அண்ணா கண்ணா நாமல் இருவேர்களும் ஆண்டவன் சிவனாரும் சத்தி உமையவள் உன் தங்கை பார்வதியுமாக சோவிபரத்தி சொக்காட்டம் ஆடப் போகிறா.
ஆமா, என்ன என்ன என்ன? ஆமோ ஏ தங்கச்சி ஏன் கூப்பிட்டேன் சொல்ல. ஆக
இந்த சொக்காட்டத்திலே யார் பக்கம் வெற்றி யார் பக்கம் தோல்வி அப்படின்னு நீ நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்ல ஒரு ஆள் வேணும் அல்லவா?
சரி, யார் தோல்வி? ஆமா ஆமா, ஆ
அதனால நீ நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்ல வேணும் என்று சொல்ல இதுக்காகத்தான் அழைத்தாயா பார்வதி?
சரி, அப்படியா? ஆ
ஆகட்டும் என்று சம்மதித்து அச்சுதன் கண்ணன் அப்படியாகவே சோபி பரத்தி சொக்காட்டாடும் போது நாமல் தீர்ப்பு சொல்வதற்கு நடுவராக அமர்ந்திருக்க வேணும் என்று அச்சுதனை அமர வைத்தாள் பார்வதிதேவி.
நீங்க புருஷன் முன்னாடி. ஆமா, என்று சரி.
சக்தியின் சிவனுமாக சுவை அங்கு தான்
ஆக
தான் பரதி
பரத்தே என்னை சோவி அங்கு தான் பரத்தே ஐயா தான் பர அங்கே சொக்காட்டங்கள் ஆடுவார்.
தான் பரதி பரதி ஆடுவாரா ஆடுவாரா
தன்பரத்தே தன்பரத்தே தாம்பரத்தே சொக்கட்டங்கள் ஆடுவாளா ஆடுவாளா.
தான் பரதி
ஏ சுவாமி எங்கு தான் பரத்தே என்னை சொக்காட்டங்கள் ஆடுவாரா.
பரதி
ஏன் சொக்காட்டங்கள் ஆடும்போது அங்கே என்ன அது நடக்குதா?
ஆடுவாரா ஆடும்போது தானா
ஏ ஒரு நாள தினமதியில ஏ சத்தி உமா பார்வதியா இந்த பகவான் இடமதில் இன்னைக்கு எப்படியாவது நாம செவித்தேல் ஆக வேண்டும்.
தனமதியில பார்வதியா. ஆமா.
எப்படி ஆடுதா?
எப்படி?
செவிச்சே ஆக வேணும் என்று சொல்லி பார்வதிதேவி ஆணவத்தோடு சோவியாடி கொண்டிருக்கிறாள்.
ஆமா. ஆணவத்தோட ஆடுறா.
அப்ப ஆணவத்தோடு ஆடும்போதே ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார்.
ஆமா. ஆமா.
ஆகா, நம்ம மனைவி இன்னைக்கு செவித்தே ஆக வேணும் என்று சொல்லி சோவி பரத்தி சொக்காட்டத்தில்
என்ன? ஆமா.
சோவி பரத்தி
ஓ எறும்பு
சொக்காட்டம் ஆடுதால நாம மனைவிக்கு நாம விட்டு கொடுத்து போனால் என்ன?
ஆடுறாள.
என்ன?
விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போறது கிடையாது அல்லவா?
கெட்டு போறவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க,
ஆமா.
ஒரு நல்ல கணவன் என்று சொன்னால் கட்டிய மனைவிக்கு விட்டு கொடுத்து போறது தப்பே கிடையாது.
விட்டு கொடுப்பவங்க. ஆமா ஆமா, இருக்க பூரா வித்து வித்து கொடுக்கணும். வயக்காட்டை வளங்காட விற்கணும்.
வித்து இல்லைன்னு விட்டு கொடுத்து, அப்படி விட்டு கொடுத்து போறதுனால தப்பு கிடையாது.
சரி, மனசை விட்டு கொடுத்து வாழணும்.
விட்டு கொடுத்து வாழ்றவங்க என்னைக்கும் கெட்டு போறது கிடையாது.
கெட்டு போறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அப்ப கெட்டு போறவன் தானே விட்டு கொடுக்க மாட்டான்.
அரை அடி இடம் சோறு பொதுச்சோறு கட்ட விட மாட்டான்.
சரி, அந்த சோறுக்கு அரை அடி அரை அடி இடத்த ஏன அடையறி, அதாவது அரை அடி இடம்.
அண்ணன் தம்பி கூட பிறந்தவனே பொதுச்சோறு கட்ட விட மாட்டேங்கான்.
இந்த அரை அடி இடத்துல எந்த எப்பேற்பட்ட நம்ம உடன்பரப்பாக இருந்தாலும் யாரும் இடத்துல வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, கூட பிறந்தவனே விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆமாம், அரை அடி என்ன ஒரு கா அடி கிடந்தாலும் எனக்கு வேணும்னு இடிச்சு வாங்கிடுவாங்க.
ஒரு இஞ்சியே விட்டு கொடுக்க மாட்டேங்கான்.
இவர் போயிட்டார் அரை அடிக்கு.
பொதுச்சோரை பூச்சிக்கிட்டே இருந்தே தம்பி எப்படிங்க பூச விட மாட்டேங்கான்.
ஆஹா, அதனாலே விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போறது இல்லையே.
தம்பியை தொலைச்சிருவான்.
கெட்டு போறவர்கள்
ஒரு நல்ல கணவன் என்று சொன்னால் தன் மனைவிக்கு விட்டு கொடுத்து போறதை பற்றி தப்பே கிடையாது.
ஆனால் கடைசி வரைக்கும் அவளை கண்கலங்காம வச்சு காப்பாத்துன்னு பார்த்துக்கிடுங்க.
அவன்தான் ஆம்பளையா.
ஆம்பளை, அடே ஆம்பளை.
ஆ
அவர் வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டுன மனைவி கண்ணிலிருந்து கண்ணீர் வந்ததுன்னா அதை பார்த்து, என் அம்மா நான் என்ன சொன்னேன், ஏன் உனக்கு கண்ணீர் வருது, நீ அழக்கூடாது, நீ கண்ணீர் வெடிச்சோன்னே என் மனசு தாங்காது அப்படின்னு சொல்கிறவங்க தான்
ஆமாம் ஆமாம். ஆ ஏன் அம்பு செல்லம், ஏன் அம்முக்குட்டி, அழாத தங்கம், உன் கண்ணில் கண்ணீர் வடிஞ்சா என் கண்ணில் ரத்தம் வடியும் பார்த்துக்க.
அப்படின்னு சொல்லணும் கட்டிய கணவன்கள்.
ஆமா
இந்த என்னை எடுத்து வைக்க சொல்லியாச்சு மச்சான்.
யார் கொண்டு போய் யாருக்கு பணத்தை தருவாங்க?
மூர்த்தி வரட்டும், கூட்டு போங்க, ரெண்டு பேரும் போங்க
அவன் மூர்த்தி நிற்கும்.
என்று அப்படியே ஆகட்டும் என்று சம்மதித்து அவர் பார்த்தார்.
ஆமா ஆமா சாமி.
நாம் மனைவிக்கு நாமல் விட்டு கொடுத்து போனால் என்ன என்று மனமதில் எண்ணிக்கொண்டு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போட்டோம்
ஆ ஆமா நினைத்து கொண்டு.
மூர்த்தி நிற்கும். என்ன வச்சா சாப்பிட என்ன வச்சுவாங்க, வைவாங்க.
போங்க, போயிட்டு வாங்க, அப்படியே ஆகட்டும் என்று விட்டு கொடுத்து போறதில்ல கெட்டு போறதில்லையே, நாம் மனைவிக்கு விட்டு கொடுத்தால் என்ன என்று என் பெருமான் கோபாலக்கண்ணன் அப்படி தீர்ப்பாக இருக்கும்போது நடுவராக இருந்து வர இந்த பார்த்தார் சிவபெருமான்.
ஆமா சாமி. இல்லை இல்லை. ஆமா ஆமா.
இந்த வாட்டி நம்ம மனைவியே ஜெபிக்கட்டுமே என்று மனதில் எண்ணி பார்வதிக்கு விட்டு கொடுத்தார்.
என்ன நம்மளே ஜெயிச்சிட்டு இருக்கோம். ஆ அவன் மனசு வருத்தப்படும் இல்லையா? சரி.
பார்வதா தேவியானவள் அப்படி சத்தியஞ்சவனுமாக
ஆனவள்
சிவனுமாக
என்ன சத்தியஞ்சவனுமாக அங்கே எட்டோடு எட்டு நாள் என்ன சுவாமி அங்கு தான் பாரத் ஏ சொக்காட்டங்கள் ஆடுவாராம்.
சிவனுமாக நாளா நான் வரத்தே அடுவாரா நாடும் போதே ரதியா.
என்ன சொக்காட்டங்கள் ஆடும்போது ஏ பார்த்துட்டாள பார்வதியா. பார்வதி விளையாட்டில் ஜெபித்தாள்.
எப்படி?
அப்படி விளையாட்டிலே ஜெபித்த போது
ஜெயித்த போது
ஆமாம்.
அச்சுதன் கண்ணன் இடத்திலே வந்தோ, அண்ணா கண்ணா, நான் தானே ஜெபித்தேன் பார்த்தாயா என்று சொல்ல, ஏய் பார்வதி, அதாவது என்னதான் இருந்தாலும் ஆண்டவன் சிவபெருமான் விட்டு கொடுக்க போய்த்தானே நீ ஜெபித்தாய், இல்லைன்னா உன்னால ஜெபிக்க முடியுமா என்று சொல்ல, அண்ணா என்ன சொல்லுகிறாய், ஆயிரமே இருந்தாலும் நீ நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்லும் போது உன் தங்கைக்கு சப்போர்ட்டாக நீ பேசாமல் ஆனா தீர்ப்பை அத்தான் பகவானுக்கு நீ திருப்புகிறாயே, நான் தான் உலகத்திலே ஜெபித்தவள் நான் தான் என்று சொல்ல, பார்வதி கொண்டவன் ஏழையா கொடுத்தவன் ஏழையா?
வந்து என்ன சொல்ல, என்னன்னா இருந்தாலும் நீ ஜெயித்தாய், ஜெயிக்க முடியாது. ஆமா. ஆ ஆ பேசாம சொல்லுகிறாயா அண்ணா? சொல்ல. என்னன்னா கொடுத்தவங்க தான் ஏழை.
கொடுத்தவன் தான் என்னைக்குமே ஏழை.
இப்போ கொண்டவங்க தான் ஏழையா இருக்க வேண்டியிருக்கு.
அதனால ஏய் பார்வதி, ஆயிரம் இருந்தாலும் ஜெபித்தது ஆண்டவன் விட்டு கொடுக்க போய்தான் நீ ஜெபித்தாய், இல்லை என்னதான் இருந்தாலும் ஆண்டவன் தான் இப்பவும் ஆண்டவன் தான் செவித்தார் என்று சொல்லி என் பெருமான் கண்ணன் சென்று விட்டார்.
ஆமா. என்ன இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஆமா. சரி.
இவர்கள் இருவேர்களுக்குமாக யுத்தம் நடக்குகிறது.
தர்க்கம் நடக்கிறது.
அங்கே எட்டோடு எட்டு நாளா என்னை எட்டோடு எட்டு நாளா ஏ சத்தியும் ஜவனுமாக அங்க சண்டை அது போடுவாரா.
நாளா நாளா குணமாக வாரா
அகில நல்ல உலகத்தில, அகில உலகத்திலே நான் தான் ஜெபித்தேன் என்று பார்வதிதேவி சொல்ல,
உலகமெல்லாம்
அவ பிடிவாதம் பிடிக்கா.
பகவான் சொல்ல, இருவேர்களும் சண்டை போட்டு தர்க்கத்தை நடத்த ஆரம்பித்தார்கள்.
ஆமா, அங்க தர்க்கம் நடக்கு.
இவர்கள் இருவேர்களும் தர்க்கம் நடக்கும்போது இதை பார்த்தார்.
சரி, வாக்குவாதம் நடக்கு.
அதாவது யார் பார்க்குகிறார்?
யாரு பார்த்தார்?
பிரம்மதேவன் பார்த்தார்.
பிரம்மா.
இதை கண்ட பிரம்மன் அப்படி கலைமகள் இடமதிலே வந்து, ஏ எம்மகள கலைமகள, அம்மா
ஆமா ஆமா,
மகளே தைகளே
என்னுடைய வார்த்தைகளே ஆதி கைலாச வாசலில உங்க அம்மாவும் அப்பா ஏ எட்டோடு எட்டு நாளா அங்கே யுத்தம் அத நடத்துதார.
தலில பாவமா 8 நாளா வாரே.
அங்கே எட்டோடு எட்டு நாளா தர்க்கத்தை நடத்தி வருகிறார்கள்.
ஆமா,
அந்த தர்க்கங்களை நான் போய் தீர்த்து வருகிறேன் என்று சொல்லி கலைமகள் இடமதிலே வந்தோ
ரெண்டு பேருக்கும் கடும் போட்டி சொல்லி பிரம்மதேவன் சொல்லிவிட்டு
அப்படியாகவே பிரம்மன் விடைகளை பெற்றுக்கொண்டு எங்க வருகிறார் தெரியுமா?
எங்கே வருகிறார்?
என்னை அன்னப்பச்சி வாகனத்தில், அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு பிரம்மதேவன் வாரா.
வாகனத்தில் வாகனத்தில் அன்வாராரே
அன்னப்பச்சி வாகனத்தில், அன்ன வாகனத்தில்
அன்னபச்சி
அழகு பிரம்மதேவன்
அழக ஏ
ஏ அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு பிரம்மதேவன் வாரா.
வாகனத்தில் வராரே வந்தே வரானா
ஏ பிரம்மதேவன் ஓடி வந்தோ ஏ எங்கே எங்கே வாராரானால் ஆதி கைலாச வாசலில ஆண்டவன் தான் சிவனாருக்கோ ஏ சத்தி உமா பார்வதிக்கும் அங்க தர்க்கம் அது நடக்குதையோ.
அசலில கதிக்கும் ஐயோ
தர்க்கத்தையும்
தீர்ப்பதற்கு வேணும்
தீர்க்கவே என்று சொல்லி வரு,
வருகிறாரே நீ வருகிறாரே
என்று சொல்லி வரு,
தர்க்கத்தையும் தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு
என்று சொல்லி பிரம்மன் என்று சொல்லி
வருகின்றார் என்று சொல்லி வருகின்றார்.
ஏ தர்க்கத்தையும் தீர்க்க வேணும் என்ற அழகு பிரம்மன் வரபோது ஐயா பார்த்துட்டாள பார்வதியா, ஐயையோ ஐயையோ ஐயையோ, ஏங்க
வேணும் போலே சரியா. என்ன என்ன
ஆ என்ன பார்வதி?
ஆண்டவா பரமேஸ்வரா, அதோ பார்த்தீர்களா, நாம மருமக பிள்ளை பிரம்மதேவன் வாராரே.
யாரு? மருமக பிள்ளை வராங்க.
ஆத்தாடி, நாம சண்டை போட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்படியே தர்க்கத்தை நாமல் நீடித்து கொண்டு போனோமே ஆனா நாம எப்படி பேசுறோமோ இதே போல நம்ம மகாட்டையும் போய் நம்ம மருமகன் சண்டை போடுவார்.
மருமக நம்மளை மதிப்பு. ஆனால் சரி, நம்ம மருமகனும் நம்ம சண்டை போடுவார் தர்க்கத்தில்.
என்ன அவங்க இம்பட்டு வயசுக்கு பிறகு உங்க அப்பனும் ஆத்தாலும் சண்டை போடையில நான் போட்டா என்ன
ஆ நான் போட்டான்னா வாங்கிட்டு சண்டை போட்டான்னா.
அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம், எப்படி
அதான் இன்னைக்கும் சொல்லியிருக்காங்கண்ணே, வீட்டுக்கு ஒரு அதாவது ஒரு மருமகன் வந்துட்டாமனா வாழெல்லாம் சுருட்டி அந்த பக்கம் வச்சுட்டு போயிடணும்.
மகளை கட்டி கொடுத்து மருமகம் வந்தாச்சுன்னா, ஆமாம், மருமகம் வந்தானே
எனக்கு வால் இருக்குன்னு நீட்டிக்கிட்டு நிற்கக்கூடாது,
மருமகம் வந்தானே நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடணும்.
வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதியா.
ஆமாம் ஆமாம், சரி.
சண்டை சச்சரவு இருந்தாலும் அந்த சண்டை சச்சரவை என்ன செய்யணும், மருமகன் முன்னால் காட்டிக்கிடக்கூடாது.
ஆ அவன் ஒரு மருமகனுக்கு ஒரு மரியாதை.
இப்போ காட்டுனா மருமகன் வந்ததுக்கப்புறம் மாமனும் மாமியாலும் சண்டை போட்டவனு வையி, அவர் வீட்டில் வந்து கேட்பாராம், என்ன உங்கள் அப்பன் என்ன பெரிய உங்கள் ஆத்தாள் ரொம்ப யோக்கியமா?
ஆ சரி. ஆ ஆமாம் ஆமாம், பாரு, ஒன்றுக்கு ஒன்றரை அடிச்சுக்கிட்டு வந்து நான் போகிறேன், எங்கே போய் குச்சி பிடியை பிடிச்சி விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்பா.
நான் உங்கள் அப்பன் உங்கள் ஆத்தாளும் சண்டை போடுதாவா?
ஆமாம்,
உம்பிட்டு வயசுக்கு அப்புறம் அவ சண்டை போடல, நான் உங்ககிட்ட சண்டை போட்டா என்னங்க, அப்போ உன்னைய புடதிலே ரெண்டு கொடுத்தான்ன அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் சண்டையை போடுவாங்க.
ஒன்றை அடிச்சான்னா. ஆமாம், சரி. ஆ நம்ம செஞ்சேதான் நம்ம பிள்ளைகளும் செய்ய போகுது.
அதனால் நாம் என்ன செய்யணும், நாம் வந்து மரும பிள்ளை வாராரு, நாம் தர்க்கத்தை நிறுத்த வேணும் என்று இவர்கள் இருவேர்களும் தர்க்கத்தை நிறுத்தினார்கள்.
ஆ ஆமாம், மருமகனுக்கு மரியாதை கொடுக்கணும். ஆமாம்,
பிரம்மதேவன் வருகிற பொழுது கைலாச வாசல்லே அந்த அழகு பிரம்மதேவன் ஆண்டவன் சிவனாரும் பார்வதியும் தர்க்கம் நடத்திக்கிட்டு இருக்கார்களே.
வரும் பொழுது ஆமா, என்ன சுவாமி இருக்கிறார்களே,
தர்க்கத்தையும் தீர்க்க வேணும், என்ன தர்க்கத்தையும் தீர்க்க வேணும், ஐயா தீர்க்க வேணும் என்று வாராரே பிரம்மதேவன்.
தீர்க்க வேணும், தீர்க்க வேணும், தீர்க்க வேணும். தேவ பிரம்ம தேவ
தர்க்கத்தையும் தீர்க்க வேண்டும்
தீர்க்க வேணும்.
என்று வாராரே பிரம்மதேவ.
அப்படி
அழகு பிரம்மதேவன் வாரபோது அவர் எங்கே எங்கே வாராரனா என்ன கைலாச வாசலுக்கு ஏ அவசரமா வாரபோது அவர் வாசப்படி தட்டிடுமா.
போதே வரானா அலுக்கு ராபோதே தேடுமா
ஏ வலது காலு பெருவிரலில் அங்க பெருவிரல் தட்டும் போது ஏ உதிரம் அது வருகுதையோ.
போதே ஐயோ
ஏ பார்த்தானே பிரம்மதேவ, இந்த உதரத்தையும் நாமல் தானே
தேவ நாமல் தானே
கைலாசத்தில் விட்டோமானால் இந்த உதிரம் கைலாசத்துக்குள்ள ஆகுமா?
விட்டோமானா ஆகாது.
ஆகாதல்லவா?
தெய்வ கைலாசம் அல்லவா?
ஆமா
அதனாலே ஆகட்டும் என்று சம்மதித்தோ.
ஆமா.
ஆமா.